ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான். ஒரு மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது பாருங்கள், ஸ்டிச் பண்ணியிருக்கவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. இந்த ஒரு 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 இன்ச்சு வந்து கீழே வந்து நமக்கு இடுப்போட மேட்ச் ஆகலை, முக்கால் இன்ச்சு கிட்ட. ஆனால் அவங்க அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதர் சைடு வந்து இங்கே வந்து பேக்கை காட்டிலும் ஃப்ரண்ட் கம்மியாக இருக்குது, இங்கே பேக்கை காட்டிலும் ஃப்ரண்ட்டு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி எப்படி கட்டிங் போட்டாங்கன்னு தெரியல. இதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணி இதை எப்படி கட்டிங் போடலாம்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான். பிளவுஸ் கட்டிங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ், அதாவது ஆறு ஒரு ப்ளவுஸ்க்கு கட் பண்ண போகிறோம். மெஷர்மெண்ட் வந்து இதுதான் மெஷர்மெண்ட் ப்ளவுஸு. ஓகேங்களா? இப்போ வந்து மெஷர் ஃபஸ்ட்டு வந்து பேக் பேக்கில் வந்து ஜஸ்ட்டு டு ஜஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு மெஷர்மெண்ட் பண்ணி பார்க்கும்போது பதினெட்டரை இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? பதினெட்டரை. அப்போ செஸ்ட் அகலம் வந்து பதினெட்டரை பேக் மட்டும். அடுத்து நம்ம எப்பயும் போல ஒன்றரை இன்ச்சு கீழே எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. ப்ளவுஸோட உயரம் வந்து பதினாறு இன்ச்சு. ப்ளவுஸோட உயரம் வந்து பதினாறு இன்ச்சு தெரியுதுங்களா? பதினாறு இன்ச்சு. ஓகேங்களா? இந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து பதினாறு இன்ச்சு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பதினாறு இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஹாஃப் இன்ச்சு தையல் விடணும் இல்லையா, அதை சேர்த்து பதினாறரையா வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பதினாறரையா வச்சு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ கழுத்தோட, அதாவது இடுப்பு சுற்றளவு எடுத்துட்டு அடுத்து நம்ம கழ கழுத்தோட அகலம் எடுத்துக்கலாம். இற கழுத்தோட இறக்கம் எடுத்துக்கலாம். யார் பாருங்க ஸ்டிச் பண்ணியிருக்காங்க இல்லையா, இங்கேருந்து நம்ம இங்கே வச்சு இந்த அடுத்த ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க. பதினாலு இன்ச்சு இருக்குது. தெரியுதுங்களா? பதினாலு இன்ச்சு. பதினாலுனா அதில் பாதி அளவு ஏழு இன்ச்சு. ஏழு இன்ச்சை கீழே வச்சு மார்க் பண்ணிக்கலாம் நம்ம. அது போக தையலுக்கு டாட்டுக்கு ஒரு இன்ச்சு, ஸ்டிச்சிங்க்கு ரெண்டு இன்ச்சு. ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து அடுத்து வந்து அடுத்து வந்து நம்ம ஸ்லீவோட இறக்கம் மார்க் பண்ணணும் இல்லையா, இந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வச்சு ப்ளவுஸ் வந்து இப்படியே வச்சுக்கோங்க.
வச்சுட்டு கரெக்டான அளவில் ஒரு மார்க்கு ஹாஃப் இன்ச் தையல் ஏற்றி மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆம்கோலோட இறக்கம் எடுக்கணும் இல்லையா, அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் வருது இல்லையா, அதை கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை இங்கே எப்படி கரெக்டான அளவில் ஒரு மார்க்கு ஹாஃப் இன்ச்சு தையல் ஏற்றி மார்க் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் பேக் மார்க் பண்ணுறது. நம்ம கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். அவங்க அளவு ப்ளவுஸில் வந்து ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பார்த்துட்டு ரெண்டே ஹால் இருக்குது, தெரியுதுங்களா? ரெண்டே ஹால் இருக்குது. அப்போ நம்ம மூணே ஹாலாக வச்சு மார்க் பண்ணணும். அப்போ மொத்தம் வந்து அஞ்சே முக்கால் வரும். ஓகேங்களா? ஷோல்டரும் ஆம்கோலும் சேர்ந்து, ஷோல்டரும் கழுத்தோட அகலமும் சேர்ந்து அஞ்சே முக்கால். அதே அஞ்சே முக்காலை வந்து அப்படியே கீழே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சே முக்கால் மார்க் பண்ணியாச்சு. அதை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே நம்ம கரெக்டான அளவு தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணியிருக்கோம்னா அந்த தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணாலும் ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம எப்பயும் நம்ம எப்பயும் போல் ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். அதாவது ஆம் ரவுண்ட் வரையிறதுக்கு. ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ செஸ்டோட அகலம் வந்து ஒம்போதே கால், அதாவது பதினெட்டுனா ஒம்பது இன்ச்சு அரையில் கால், ஒம்போதே கால். ஓகேங்களா? செஸ்டோட அகலமும் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதில் வந்து நம்ம ஸ்லீவ் ரவுண்டு கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏழரை இன்ச்சு இருக்குது, தெரியுதுங்களா? ஏழரை இன்ச்சு. அதர் ஸ்லீவ் சைடும் நம்ம செக் பண்ணிக்கலாம். எந்த ஸ்லீவ் வந்து நமக்கு கூட அதிகமாக இருக்கோ அந்த ஸ்லீவ் சைடு வந்து நம்ம ஸ்லீவ் ரவுண்டில் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஏழரை இன்ச்சு தான் இருக்குது. சரிங்களா? அந்த ஏழரை இன்ச்சு நம்ம ஒம்பதே கால் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து நமக்கு மேட்ச் ஆகணும். மேலே தையலுக்கு ஆஃப் இன்ச்சு விட்டுருங்க. விட்டுட்டு அதை இப்படியே நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு முன்னாடி வருது, இங்கே வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும், மேலே ஏற்றி நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கலாம். அகைன் ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டை வந்து திருப்பி நம்ம கொடுத்துக்கலாம். இதில் வந்து ஒம்போதே கால் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ பழையபடி நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து ஏழரை இன்ச்சு நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஏழே முக்கால் வருது. சரிங்களா? ஏழை கரெக்டாக ஏழரை இன்ச்சு வருது. சரிங்களா? நம்ம வந்து ஃபஸ்ட்டு தடவை அளந்து பார்க்கும்போது கூட வருது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடக்கூடாது. திருப்பி ஒரு தடவை நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை வந்து மெஷர் பண்ணி பார்க்கணும். சரிங்களா?
ஓகேங்களா? வச்சாச்சு. ஒரு ஒன் இன்ச்சு மார்க், டூ இன்ச்சு வந்து தையல் ஸ்லீவ் கழுத்து வந்து வரைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருக்க கழுத்து ரவுண்டும் நம்ம வரைஞ்சதும் சரியாக இருக்கான்னு மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, பெர்ஃபெக்டாக நமக்கு கரெக்டாக வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம பேக் கட் பண்ணுறது. ஓகேங்களா? நான் சொல்கிறது வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ப்ளவுஸ் வந்து பெர்ஃபெக்டாக, நான் சொல்கிறது வந்து பெர்ஃபெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் கை வந்து, அதாவது இடுப்பு லூஸு, கை லூஸு இதெல்லாம் வரும். இல்லை டைட்டு, இந்த ரெண்டு ப்ராப்ளம் தான் வரும். ஓகேங்களா? அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். மற்றபடி எந்த ப்ராப்ளமும் வராது. மார்க் பண்ணியாச்சு. கரெக்டான இடத்துல அரைக்காத் போட்டுடலாம். ஓகேங்களா? ஆச்சு, பேக் ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம ஆஃப் இன்ச்சு கீழே வந்து தையல் மடிச்சு அடிப்போம் இல்லையா, அதுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து எம்மிங் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, நீங்கள் அடிச்சு திருக்கிறதா இருந்தால் ஆஃப் இன்ச்சு போதும். ஓகேங்களா? அவங்க வந்து கை நீளம் மட்டும் இன்னொரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளவுஸோட கையோட நீளம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம அந்த கையை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அந்த ப்ளவுஸோட கையை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டான அளவு தையலுக்கு ஏற்றி, அதே மாதிரி இங்கேயும் கரெக்டான அளவு தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். ஓகேங்களா?
இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இது போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இது வந்து அந்த ப்ளவுஸோட கை உயரம் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஊடால இன்னொரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ப்ளவுஸோட சுற்றளவு கீழே அடி கா கை சுற்றளவு எவ்வளோ இருக்குது, அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அந்த அஞ்சரை இன்ச்சு இங்கன்னா இந்த அஞ்சரை இன்ச்சுன்னா அதோட ஒரு இன்ச்சு சேர்த்து ஆறரை இன்ச்சு. ஓகேங்களா? ஆறரை இன்ச்சு அடிங்கை சுற்றளவு மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து அடிங்கை சுற்றளவு பார்த்துக்கலாம். இருக்கு இல்லையா? இதை இப்படி வச்சுக்கோங்க. மேலே ஆறரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து நமக்கு அந்த ஏழு இன்ச்சு கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். ஏழரை சாரி ஏழரை ஏழரை இன்ச்சு நமக்கு லைட்டாக தள்ளி ஏழரை இன்ச்சு இங்கே வருது. ஓகேங்களா? ஏழரை இன்ச்சு கீழே இங்கே வந்து இந்த இது வந்து கை லென்த்து கேட்டிருக்காங்க, அதனால் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். அந்த அந்த ப்ளவுஸில் வந்து குட்டை அதில் வந்து உள்ள மாறு கை சுற்றளவு வந்து அஞ்சரை, அதோட ஒரு இன்ச்சு சேர்த்து ஆறரை, அதில் நமக்கு ஏழரை இன்ச்சு மேட்ச் ஆகலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? புரியலைன்னா எனக்கு திருப்பி ஒருக்கா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம முன்னாடி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். ஏழரையில் பாதி ஏழே முக்கால் அதை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. அதை வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு அடுத்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு இந்த கர்வை வந்து விட்டு கொடுத்து மார்க்கும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம குடஞ்சி வெட்டுறதுக்கு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ தையலுக்கு வந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சு விட்டு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ நான் அந்த ரெண்டு ஸ்லீவும் இதில் கட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்லீவ் வந்து குட்டை ஸ்லீவும், ஒரு ஸ்லீவ் வந்து லாங் ஸ்லீவ். அதனால் நான் இந்த ஒரு இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ஸ்லீவுக்கு வந்து நான் திருப்பி மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா?
கரெக்டான இடத்துல அரைக்காத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த ஸ்லீவை வந்து நம்ம கொடைஞ்சி வெட்டிக்கலாம். வெட்டியாச்சு. இது கரெக்டாக நமக்கு மூணு பின்னம் தெரியும்ல, அதுக்காண்டி ஒரு அரைக்காத்து போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்லீவ் கட் பண்ணுறது. ஓகேங்களா? கட் பண்ண போகிறோம். பேக்கை போட்டு அப்படியே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம் நம்ம எல்லாத்தையும்.
ஆ,
அடுத்தது
என்ன தெரியுமா என்ன தெரியுமா போங்க அதுவே பக்கம்.
ஆமா, இது இருக்குல்லப்பா, சங்கர்
ஆமா, அது வந்து நேரா அப்படியே தெற்க போகணும்.
போய்
ஆ, மூணா பிரியுதுல அந்த இடத்துல வந்து மேற்கு இந்த சைடு அல்லாத பெரிய
மூணாம் அந்த சைடு.
கீழே பட்டிக்கு வந்து மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
ஒரு டீச்சர், கருத்த டீச்சர், புளிஞ்ச ஒரு கருத்த டீச்சர் அல்லாத பெரிய.
அதாவது ஒன்றரை இன்ச்சுலேருந்து மூணு இன்ச்சு வர மணிக்கு வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
ஆ, அவர் அல்லாத பெரிய வெட்டலாம்பட்டியில எல்லாம் ஒரு
பட்டியோட உயரம் வந்து மூன்றரை இன்ச்சு. ஓகேங்களா?
ஆமா ஆமா.
இப்போ வந்து அப்படியே நம்ம எடுத்துடலாம்.
ஒரு கருத்த டீச்சர் இருந்தார். அவர் வீடு எங்க வீடு, இந்த பிள்ளை வீடு.
எடுத்துட்டு கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் சேர்ந்து அஞ்சே முக்கால் மார்க் பண்ணோம் இல்லையா, அதே அஞ்சே முக்கால் மார்க் பண்ணிக்கலாம்.
கருத்த டீச்சர். ஆ, அங்க இருந்து ஆ ஆ டீச்சர் டீச்சர்
மேலே கழுத்தோட அகலம் வந்து மூணே கால்
அந்த இடத்த போய் பார்க்கணும்.
மழை வீடு கட்டி பால் காய்ச்சணும் சொல்லையா?
மார்க் பண்ணிக்கலாம். அது வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு.
இன்னைக்கு அந்த டீச்சர்
போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம்.
காலத்தை அவர் வந்து நல்ல இடம் சூப்பராக இருக்கும்.
ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
ஆ,
மார்க் பண்ணியாச்சு. ஸ்லீவ் ஆம் ரவுண்டு வரைஞ்சாச்சு.
அந்த டீச்சருக்கு நான் சொல்றேன், அந்த டீச்சர் வந்து பால் போகணும், துணி வாங்க போகணும்.
இப்போ கழுத்தோட
அதான் பால் காய்ச்சி பணம் காய்ச்சி.
மூணு பாதியா பிரியுதுடா.
முன் கழுத்தோட இறக்கம் மார்க் பண்ணிக்கலாமா?
ராசேந்திரன் என் பொண்ணு கட்டியிருந்தால பேர் இருக்காரு. ராசேந்திரன் அம்மா இருக்கானே, முதல் பொண்டாட்டி கட்டியிருந்தா ஒரு ஆளு மயன் ராஜேந்திரன். அவர் பொண்டாட்டி தனியா இருக்காங்க. அம்மா இருக்கா, முதல் பொண்டாட்டி கட்டியிருந்தா பச்சை வீடு இருக்கான், அது எதுக்காக இருக்காரு.
அதே அதே அந்த ஊர்ல என்ன
ஆமா ஆமா, ஆனக்குல படப்புல படப்பு நூலா
படப்பொருத்திட்டே இருந்தாரு. படப்பொருத்தில அதே அதே படப்பொருத்தில.
நூலா நூலா ஆனக்குல.
ஆ,
சரி சரி, அது நல்லா தான் இருக்கும்.
போ போ போ. அப்படியே இடத்தையும் இதையும் கொடுத்து ஒரே ஆள் அப்படியே கான்ட்ராக்டை விட்டு புளிய கொடுத்தாரு விட்டு அவரே கட்டி சாமி கையில் கொடுத்தாரு.
அதான் முடியும்.
நான் முடியாது, நீங்க சொல்ல வருது.
கழுத்து வரைஞ்சாச்சு. இங்கிட்ட வந்து பட்டன் பீஸ் பக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாமா? அஞ்சே ஹால் இருக்குது. அஞ்சே ஹால்னா ஆறே கால் மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ கிராஸோட உயரம் இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மடக்கிக்கோங்க. இந்த நிப்பிள் பாயிண்ட் கரெக்டாக வர மாதிரி பிடிச்சிக்கோங்க. இது வந்து நம்ம இப்படி கீழே இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஓகேவா? இழுக்கக்கூடாது, ஒன்றும் செய்யாதீங்க. அப்படியே போட்டுட்டு இப்போ இதை நம்ம வந்து மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக அந்த ஷோல்டரில் வச்சுட்டு இந்த நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் பத்தரை பத்தரை இன்ச்சு ஒரு புள்ளியும் கூட வருது. அதை அப்படியே நம்ம இது பண்ணி கீழே பார்க்கும்போது பதிமூணே கால் இருக்குது. ஓகேங்களா? பதிமூணே கால். இதை பாருங்கள், கையில் வச்சு கூட காட்டுறேன். பத்தரை ஒரு புள்ளி இருக்கா, அதை அப்படியே மெஷர் பண்ணி அடுத்து இங்கே வரைக்கும் பதிமூணே கால். ஓகேங்களா? அப்போ நம்ம தையலுக்கானதை சேர்த்து பதினாலே கால் மார்க் பண்ணணும். ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இனி நம்ம கிராஸ் வந்து நல்லா மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து இந்த இங்கேருந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? அவங்க அளவு ப்ளவுஸில் நாலு இன்ச்சு இருக்குது. டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த இருக்குல்ல, இந்த வந்து கரெக்டாக ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? டாட் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது. ஓகேவா?
இது வந்து மூணு மூணு இன்ச்சு ஒரு புள்ளி இருக்குது. இப்போ நம்ம மூன்றரை இன்ச்சு ஒரு புள்ளி வச்சு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக நம்ம மார்க் பண்ணணும்.
இருப்பு இருக்காதம்மா அதுக்கு அப்படி சொல்லுது. அது இருப்பு காசு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஐம்பது ரூபா கேட்குறீங்களா?
மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி அங்கிட்டும் ஒரு இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக மார்க் பண்ணணும்.
ஆனால் இருக்காதான் மட்டும்தான் இருக்கும்.
இப்போ இந்த மெயின் டாட்டோட அளவு பார்த்திங்கன்னா
அதெல்லாம் இருப்பு காசு தான் இருக்கும். போன வாங்கிடுவோம் தந்துவே இருப்பு காசு இருக்கும், இருப்பு காசு இல்லாமல் இருக்கும்.
நாலரை இன்ச்சு வருது. நாலரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக வருது. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் தான் வசூல் பண்ணி மற்றவங்க வசூல் பண்ணி கொண்டு நம்ம தான் இப்படி பண்ணி இருப்பு காசு இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஐம்பது ரூபா கேட்குறீங்களா அப்படின்னு
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம கிராஸ் மார்க் பண்ணுற விதம். சரிங்களா? அவங்க அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அப்படியே நம்ம மார்க் பண்ணியாச்சு.
கேட்டாங்க.
இப்போ வந்து இந்த மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து இங்கே வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அது மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? மெயின் டாட் வரைக்கும் இங்கேருந்து இந்த மெயின் டாட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா நாலு இன்ச்சு இருக்குது. தெரியுதுங்களா? நாலு இன்ச்சு. இனி அதர் சைடு பார்க்கும்போது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். மூன்றரை இன்ச்சு வருது. நம்ம வந்து கூட இருக்கிறதையும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு எக்ஸஸாக எவ்வளோ வெளியில் போகுது, ஒரு இன்ச்சு நமக்கு துணி வந்து எக்ஸஸாக வெளியில் போகுது. ஓகேங்களா? அதை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக இப்படி தாங்க அளவு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து சரியாக வரும். ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இனி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். நமக்கு இது ஒரு இன்ச்சு வெளியில் போகுது. ஓகேவா?
என்னோடய பிளவுஸ் கட்டிங் இப்படி தாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சரிங்களா? இது மாதிரி நிறையா கட்டிங் வீடியோ வந்து நான் வந்து என்னோடய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. கால் இன்ச்சு மார்க் நிறுத்தியாச்சு, டாட் வச்சு. இது வந்து கழுத்து லூஸை தடுக்கிறக்காண்டி. ஓகேங்களா? வராமல் இருக்கிறக்காண்டி அரைக்காத்து போடுற இடத்துல கரெக்டாக ஒரு அரைக்காத்து போட்டுடலாங்க. அவ்வளோதான், இவ்வளோதான் ஃப்ரண்ட்டு. இப்போ வந்து பட்டி, பட்டியோட நீளம் வந்து மூன்றரை ஒரு புள்ளி இருக்குது. அந்த மூன்றரை ஒரு புள்ளியை ரெண்டாவது அரைக்காத்து போட்டுருக்கோம்ல, அங்கே வச்சுக்கலாம். அங்கே வச்சா ஒம்போதரை இன்ச்சு. பட்டியோட நீளம் வந்து ஒன்பதரை இன்ச்சு. ஓகேங்களா?
நீ இருக்கிறவங்க வந்து ஒரு தப்பா போட்டு தள்ளுறது.
பட்டியோட உயரம் வந்து நாலே கால் இருக்குது. நாலே கால்னா அஞ்சே கால், ஒன்று இன்ச்சு சேர்த்து அஞ்சே கால். சரிங்களா? மெயின் டாட்லேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். நாலு மூணே முக்கால் இருக்குது. மூணே முக்கால்னா நாலே முக்கால். பட்டியோட நீளம் வந்து ஒம்போதரை, அரை இன்ச்சு சேர்த்து பத்து இன்ச்சு. ஓகேங்களா? வச்சு மார்க் பண்ணியாச்சு. கீழேயும் பத்து இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. சைடில் இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். சைடில் வந்து பட்டியோட உயரம் வந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. அதை வந்து பட்டி உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக தான் வருது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு, அதாவது முன் முன்பக்க இடுப்பு சுற்றளவு தெரியும், பின்பக்க இடுப்பு இடுப்பு சுற்றளவு எடுத்துட்டோம். முன்பக்க இடுப்பு சுற்றளவு ஏழு இன்ச்சு இருக்குது, ஆறு இருக்குது. அப்போ நம்ம ஆறே முக்காலாக வச்சுக்கலாம், சமமாக வச்சுக்கலாம். ஏழரை ஆறே முக்கால் இருக்குது, ஆறரை இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து ஏழு ஏழாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆறே ஆறரை அங்கிட்டு ஏழரை இருக்குது, ஏழு இருக்குது இங்கிட்டு ஏழு, இது வந்து ஆறரை இருக்குது. அப்போ நம்ம வந்து ஆறே முக்காலாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆறே முக்கால், ஏழே முக்கால், எட்டே முக்கால், ஒம்பது முக்கால். ஓகேங்களா? பட்டியோட நீளம் வந்து ஒன்பதே முக்கால். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பட்டி நம்ம ப்ளவுஸில் பட்டி கட் பண்ணுறது. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் friends. Okay friends, thank you.